சார், ராஜா சாரோட சாங்ஸ் பாடுறீங்க அதில்
பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம். ஐபிஆர்எஸ்லேயும் அப்பாட்டியும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம், ரிட்டன் பர்மிஷன். உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே. நம்ம பாலு சார் இந்த ஷோக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு, அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க. அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன். அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இவெண்ட்டுக்கு. எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுற எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பெரிய ஷோவை இவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோடய ஃபஸ்ட் ஷோ. ஸோ உங்களோட அன்பும் ஆ ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தேவை இந்த ஷோவுக்கு.
எவ்வளோ ஆர்டிஸ்ட் வராங்க சார்?
ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார். அண்ட் இதில் என்னென்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸு, நாம் இருவர் நமக்கு இருவர், கா உல்லாசம், காதலா காதலா, இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளேஸ் ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்குது. நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க. அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும்னு. ஆ ராஜா சார் சாங்ஸ் இருக்குது, அது இல்லாமலாம். ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அதையும் பெர்ஃபார்ம் பண்ணிடலாம்.
சார், எவ்வளோ ஹவர்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது? எவ்வளோ சாங்ஸ்?
த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பெரிய ஷோ, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும்.
எவ்வளோ சாங்ஸ்?
ஆமாங்க.
பொதுவாகவே கோவையில் தான் இந்த மாதிரி இசை நிகழ்ச்சி அதிக அளவில் நடத்திட்டு இருக்காங்க. எதனால வந்து கோவை மையப்படுத்தி நடத்துறீங்க?
கோவை அது நீங்கள் சொன்னால் பெட்டராக இருக்கும்.
இல்லை இல்லை, இசை ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க இங்கே. எந்த எப்போ வந்தாலும் எல்லா ஷோ வந்து ஃபுல்லாக இருக்கும்.
இந்தாங்க.
ராஜா சாருக்கு வந்து எந்த ஷோ வந்தாலும் வந்து ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வேற என்ன. அப்புறம் ஆஃபீஸில் பண்ணுறோம், கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கும். ரசிகர்கள் தானே, ரசிகர்கள் திருப்பி திருப்பி வரதுல தானே நம்ம பண்ணுறோம்.
ரசிகர்கள் இங்கே
அதிக
பொதுவாகவே தமிழர்கள் வந்து இசையை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆட்கள். சினிமா, இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்குது. அந்த அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்ட்டுக்கு என்னென்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயினாக. ஏன்னா ஃப்ரீயாக கூப்பிட்டு நீங்கள் பாட சொன்னால் கூட நான் வந்து அந்த மக்களை பார்க்கறதுக்காக நான் வந்து பா பாடுவேன்.
ஏன்னா கடந்த ரெண்டு மாசமாவே நான்கு அஞ்சு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டே இருக்கு.
ஆமாங்க,
மற்ற ஊருக்காரங்களும் எதிர்பார்ப்பாங்க, நம்ம ஊர்ல
இப்போ நாங்கள் அடுத்தடுத்து போகிறோம். திருநெல்வேலி,
அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற அஹ், இடங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறதா பிளான் பண்ணியிருக்காரு.
திருச்சி முடிச்சாச்சு,
திருச்சி பண்ணியாச்சு, coimbatore இது.
coimbatore முடிச்சுட்டு திருநெல்வேலி.
அவங்க
இப்போ இசை நிகழ்ச்சினாலே நிறைய பேர் இந்த காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் உள்ள வர முடியாது இருக்காங்க.
ஆ டிக்கெட் காஸ்ட்டா?
இந்த இசை நிகழ்ச்சி டிக்கெட் காஸ்ட்
எங்களை பொறுத்தவரை, எங்கள் ஷோவை பொறுத்தவரை டிக்கெட் காசு ஒரு இஷ்யூ.
என் ஷோ டிக்கெட் காஸ்ட்டை ஒரு இஷ்யூவாக நினச்சிக்காதீங்க.
மேக்ஸிமம் என்ன பண்ணோம்
நீங்கள் பாட்டில் வந்துக்கிட்டே இருங்க.
சார், என்ன ரேஞ்ச் இருக்கு சார் பிரைஸ்?
உட்கார்றதுக்கு நாங்கள் இடம் கொடுத்துருவோம்.
இப்போ என்ன ரேஞ்ச் இருக்கு சார்?
சார், ரேஞ்ச் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை சார். ரொம்ப லோவாக தான் பார்க்கணும். அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பப்ளிக் வரணும் நமக்கு, அதான் மணி இஷ்யூ.
யுவன் சார் பார்ட்டிசிபேட்
இல்லை, இதில் கிடையாது. வேற மற்ற சிங்கர்ஸ்லாம் வந்துடும்.
யார் யார் சார் பார்ட்டிசிபேட் பண்றாங்க?
ஹரிகரன் சார்,
சிங்கர்ஸ் யார் யார்
சிங்கர்ஸ் எல்லாம் சைந்தவிலேருந்து செந்தில்ஜி.
ஹரிகரன், சாதனா சார்,
எனக்கு ரொம்ப இருமலா.
உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன். கார்த்திக் சார் அவரே நல்லா பாடுவார், உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய பாட்டுகளை பாடியிருக்காங்க. karthik raja sir பண்றாரு, ஹரிஹரன் சார், சாதனா சர்கம், ஆனந்த் அரவிந்தாக்ஷன், சிவாங்கி, பிரியா ஜாக்சன், இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இந்த கலர்ஸ் இன்னும் கொஞ்சம் ஆட் ஆகும். இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணது இதுதான், இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் வந்து ஆட் ஆகும். நாங்கள் ப்ளஸ் பண்ணோன்றதுனால இப்போ இமீடியட்டாக ஃபிக்ஸ் ஆனது வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம். ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த செய்தி உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன்.
நேம்லாம் வாசிங்க
பிக் போஸ்ட் எல்லாம் சொல்லிடலாம். ஹரிஹரன், சாதனா சர்கம், மது பாலகிருஷ்ணன், சைந்தவி, சிவாங்கி, அஜய் கிருஷ்ணா, ஆனந்த் அரவிந்தாக்ஷன், பிரியங்கா, பிரியா ஜெசன், சத்யபிரகாஷ், karthik raja sir.
திருச்சி.
இதோட இது வந்து தொகுப்பாளர் ஆகாபா ஆனந்த் இது பண்றாரு.
அதே போல் வெளிநாட்டில் நிறையா இசை நிகழ்ச்சி நடக்கும். இங்கேயும் தமிழ்நாட்டில் உள்ள நடத்துறதுக்கு எப்படி பார்க்குறீங்க?
டேஸ்ட் ஒவ்வொரு ஊருக்குமே மாறும். பா பாடல் டேஸ்ட்டு சில பேருக்கு இப்போ நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாதிரி மறி கொழுந்து சாங்கு பிடிக்குதுன்னு வைங்களேன். அங்கே போனால் வேற ஏதாவது ஆஹ், வேற சாங்கு பிடிக்கும். ஆஹ் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் is Tamil cinema இசைனா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
ஆடியன்ஸ் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? சமீபத்தில் நிறைய நிகழ்ச்சியில வந்து குளறுபடிகள் நிறைய,
அந்த அந்த இடத்துல ஒரு twelve thousand people, eight thousand people உட்கார்ற மாதிரி இருக்கு. எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு.
நிறைய இசை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய வருது.
இல்லை, இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானே நானே உள்ளே போய் பார்த்துட்டு தான், நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும்.
சார், இந்த சாங்ஸ்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதாவது இருக்குங்களா? இந்த பாட்டு தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல பாடினதுக்கு இப்போ there is some kind of issue going, copyright issue.
சிலது ஆஹ் இது ஆமாங்க, அ- அதை பார்த்து தான் நாங்கள் காப்பிரைட் எது ஓப்பனாக இருக்கோ அதை மட்டும் தான் பாடுறோம். அதில் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாமல் இருக்கிறோம்.
இப்போ ராஜா சாங்ஸ், ராஜா சாரோட சாங்ஸ் பாடுறீங்க அப்படின்னா அதில்
பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம். ஐபிஆர்எஸ்லேயும் அப்பாட்டியும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம், ரிட்டன் பர்மிஷன்.
அதே போல் ராஜ் ராஜா சாரோட பாட்டு இப்போ உரிமை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதில் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி.
அது இங்கே நம்ம பேச முடியாது.
பழைய அந்த இதில் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு நாலு நிமிஷம் ஒரு பாட்டு தேவைப்படும். இருக்க ஜென்ரேஷன்லாம் முப்பது செகண்ட், அது இன்ஸ்டா ரீல்ஸ் கூட தான் அந்த music கம்போஸே தேவைப்படுது.
பத்து செகண்ட் போதும்.
எப்படி சார் படம்
ஆ அப்படி எல்லாமே சின்ன சின்னதாக ஆகிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி. நம்ம உட்காந்து இலையில போட்டு ஒவ்வொரு பலகாரமாக வச்சுட்டு இருப்போம். இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா.
மியூசிக்கோட ஸ்கோப் கம்மியாகுதுன்னு சொல்லுவாங்க.
ஸ்கோப்பு கம்மியாக இல்லை என்றைக்குமே, ர மக்களோட ரசனை என்றைக்குமே கம்மியாக இல்லை. சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு. இப்போ திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஸோ இந்த கான்செப்ட்ல வந்து சின்ன சின்னதாக பாட போறீங்க சார் எல்லாரும்?
சின்ன சின்னதா மக்கள் எப்படி விரும்புறாங்களோ
இப்போ பொதுமக்கள் வந்து வல்கரான வேர்ட்ஸ் பாடல் நிறைய வந்துருச்சு, இது நிறைய பேர் விரும்புகிறாங்களா பொதுமக்கள்?
அது நான் பொறுப்பு.
இப்ப தமிழ் சினிமாவில் பாடல்கள் தான் கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
என் பாட்டுல எதுவும் வரல.
தமிழ் சினிமாவில் வந்து முதல்ல அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு இருந்தது, இப்போ ஒரு பாட்டு.
எப்படிங்க? பட் வல்கர்னு சொல்றாருல, அந்த காலத்துல இருந்தே வல்காரிட்டி இருக்கு, எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க?
இப்போ ஓவர
எனக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாரு ஆஸ்திரேலியா போயிருக்கும்போது, சார் இந்த பாட்டு பாருங்க சார் எல்லாம் கெட்ட வார்த்தையா இருக்குன்னு சொல்லி பாரு. அது நீட்டான சாங் தான், கேட்கறதுக்கு நீட்டா இருக்கு. அப்புறம் தான் புரிஞ்சாதான் ஐயோ இது ரொம்ப வல்கரா இருக்கு.
கவிஞர்களோட பிரச்சனையா இருக்கு.
பிரச்சனை யாருக்குமே இல்லையா, சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது.
சார், நீங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வேற என்ன சார் இசை பணிகள், உங்க இசை பணிகள் போயிட்டு
எப்படிங்க படங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு இன்னும் அடுத்த டூ மந்த்ஸ்ல ரெண்டு படம் வெளியாக இருக்கு. அதுக்கும் கண்டிப்பாக நான் உங்களையெல்லாம் உங்களை கண்டிப்பாக இங்கே வந்து நான் சந்திப்பேன்.
பாடலில் இசையை விட கருத்துக்கு ஏன் அது அதிகமாக
தனியாக தான் வச்சுக்கணும்.
இப்ப இசை தான் மேலோட்டமா இருக்கு, பாடல் வரிகள் கம்மியான மாதிரி.
அது வந்து கவிஞர்களுடைய
அது ஏன் அந்த மாதிரி காலப்போக்கில் அப்படியே பழைய பாடல்கள் புதிய பாடல்கள் நிறைய பேர்
அண்ணா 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 அதெல்லாம் தனியாக ஒரு நாள் உங்க கூட உட்காந்து
ஐடியா இருக்கு.
ஜாலியாக இங்கே பாருங்க,
டிஃப்ரெண்ட் டின்னர்லாம் சாப்பிட்டே பேசணும், நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம கிங் ஆஃப் கிங்ஸ் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்துருக்காரு.
அந்த மைக்கை குடி,
அவர் ஏதாவது பிரச்சனை மாட்டி விட்றாதீங்க, வேற ஒன்றுமே இல்லை.
ட்ரால் பண்ணி விட்டுறாதீங்க.
சன் டிவியில சப்த சுரங்கள் ஒரு நிகழ்ச்சி
அதாவது உங்களுக்கெல்லாம் இந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே இதே குரூப்பு
சார் அந்த மைக் வேணாம் சார்.
சார் இந்த மைக் வேணாம், எக்கோ வாங்க.
இதே குரூப்பு நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன். இதே ஹாலு நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன். நீங்கள் அப்படியே எங்களை சுற்றி உட்காருங்க, என்ன பாட்டு வேணும்னு சொல்கிறீங்களோ அதை நாங்கள் வாசிச்சு காமிக்கிறோம் ஃப்ரீயாக, ஒரு பைசா கிடையாது. நல்லா உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம்.
ஷோ ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி
ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடின்னு சொல்கிறாரு, அவர் ஆர்கனைஸ் பண்ணி தரணும்.
ஒரு இல்லை, ஷோக்கு முன்னாடி அவர் மீட் அண்ட் கிரீட் மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ, முந்தன
ஷோக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வச்சா கரெக்டாக இருக்கும்.
மீட் அண்ட் கிரீட் வச்சுட்டு அது ஒன்றா பண்ணுறோம்.
ஒன்லி நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்.
ஒரு நாள் முன்னாடி, ஏன்னா அந்த சிங்கர்ஸும் இருப்பாங்க.
சார், ஏதாச்சும் உங்க வாய்ஸ் ஒரு பாட்டு இல்லை.
ஒரு கோல்டு ஃபீவர் இருக்கு.
இல்லை, நாங்களே கேட்குறோம்.
அது மைக் வேண்டாம், மைக் வேண்டாம்.
மைக் வேணாம் சார், மைக் இல்லாம
இல்லை, மைக்ல இருந்தால் இன்னும்
மைக்ல பாடினாதான் ஏதோ ஒன்று கையில இருக்கு.
அந்த பேப்பர் கீழே
ஏதோ ஏதாவது சொல்லுங்க என்ன.
நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
இல்லை, இல்லை, என்ன சொல்றது?
காப்பிரைட்ஸ் இல்லாம பாடுங்க சார்.
இந்த மாதிரி பாடுறதுக்கெல்லாம் காப்பிரைட் இல்லை. நம்ம ரோட்ல பாடிட்டு போறதுக்கெல்லாம் காப்பிரைட்லாம் கிடையாது.